ஓம் மகாலட்சுமியே போற்றி. சிம்ம ராசிக்காரர்கள் காலப்புருஷனுக்கு ஐந்தாவது பூர்வ புண்ணிய ராசியாக வருவதால் அதில் உள்ள மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரங்கள் சிம்ம ராசியில் சுக்கிர பகவானின் அனுக்கிரகத்துக்கு ஆட்படுகின்றது. சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்கு 3 கூடிய முயற்சி ஸ்தானாதிபதியாகவும் 10 கூடிய ஜீவனாதிபதியாகவும் எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கின்றார். இவர்கள் வாழ்வில் உயர்நிலை அடைய, செல்வாக்கு யோகம் பெற, அதிசயங்கள் வாழ்வில் நடக்க நாளை தமிழ் புத்தாண்டு முதல் அனைத்து சிம்ம ராசிகளும் மகாலட்சுமியை வழிபட வேண்டும். இந்த மகாலட்சுமியுடைய வெற்றி திருமந்திரமான அதிசய திருமந்திரம் பரிச்சக்கரவர்த்தியால் அதிசய திருஷ்டிக்கப்பட்ட இந்த வெற்றி திருமந்திரத்தை எவர் ஒரு நாளை 108, 1008, 1,00,008, 10,00,008 என்று மனமுருகி லட்சுமி தேவியை நாளை வழிபடுகின்றாரோ, முடியாதவர்கள் இதை 9 முறை சொன்னாலும் சரி, வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயம். நாளை முதல் தமிழ் புத்தாண்டு முதல் லட்சுமி தேவி உங்களுக்கு வரத்தை கொடுக்க ஆயத்தமாக இருக்கின்றாள். இதோ அந்த லட்சுமி தேவியின் மிகவும் அதிசயத்தை தரும் வெற்றி மந்திரம். ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா. ஓம் க்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஸ்ரீ மகாலட்சுமி ஆகச்ச ஆகச்ச மம மந்திரே திஷ்ட திஷ்ட ஸ்வாஹா என்ற வெற்றி அதிசய மந்திரத்தை சிம்ம ராசிக்காரர்கள் நாளை தமிழ் புத்தாண்டில் லட்சுமி தேவி படத்துக்கு முன்பு ஒரு லட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடத்து நாளை முதல் நீங்கள் மெகா தனவந்தராய் வருவது உண்மை, உண்மை, உண்மை.